விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய துறைமுகங்களுள் ஒன்றையும் அதே போல விமான நிலையத்துள் ஒன்றையும் மற்றும் ஒரு சிவிலியன் இலக்கையும் தாங்கள் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக ஹவுதிகள் சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரிஹ் வெளியிட்டுள்ள காணொலியில் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஜுல்பிகார் ரகத்தைச் சேர்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி தாங்கள் பென்ஜூரியன் விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடாத்தியிருப்பதாகவும் இதன் காரணமாக மில்லியன் கணக்கான மக்கள் நிலத்துக்கு கீழ் சுரங்கங்களை தேடி ஓடியுள்ளதாகவும் ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிஹ் சற்று முன்னர் அறிவித்துள்ளார். அதேவேளை தாம் யெமனினுடைய பகுதியிலிருந்து இஸ்ரேலினுடைய எய்லட் துறைமுகத்தை நோக்கியும் தாக்குதல்களை ட்ரோன் வழி, ஆகாய வழி, அதாவது ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடாத்தி இருப்பதாகவும், அதே போல மற்றொரு இஸ்ரேலினுடைய இன்னும் ஒரு விமான நிலையத்தை அண்மித்திருக்கக்கூடிய பிராந்தியத்தை நோக்கியும் தாங்கள் தாக்குதல் நடாத்தி இருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது குறித்த பென்ஜூரியன் விமான நிலையத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் மாத்திரம் நடாத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். என்னாலும் இஸ்ரேல் தாங்கள் அதனை தடுத்து நிறுத்தி இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல பிரிதொரு தாக்குதலில் நெஜெவ் பிராந்தியத்தையும் எய்லட் பிரதான துறைமுகத்தையும் தாங்கள் தாக்குதல் நடாத்தி இருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எய்லட் துறைமுகத்தின் மீதான தாக்குதலுக்காக தாங்கள் 4 ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தியதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை அதில் 2 இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்களில் நிகவ் பிராந்தியத்திலே விழுந்து வெடித்ததாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மற்ற ஒன்று உம் அல் ரஷ்ரஷ், அதாவது அவர்கள் குறிப்பிடுவது எய்லட் துறைமுகத்தை, அதனையும் தாங்கள் தாக்குதலுக்குட்படுத்தி இருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இலக்குகள் சற்று முன்னர் வெற்றிகரமாக பூர்த்தி செய்யப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இதனை அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவம் உறுதி செய்திருக்கிறது. ஆனால் அவர்கள் தங்களை நோக்கி தாக்குதல் நடாத்த வருகை தந்த ஆயுதங்கள், குறிப்பாக ஏவுகணைகளை தாங்கள் தடுத்து நிறுத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் அவர்களினுடைய அறிவிப்பிலே ஆளில்லா விமானங்கள் கொண்டு தாக்குதல் நடாத்தியமை தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களையும் தெரிவிக்கவில்லை. பொதுவாக ஹவுதிகள் எய்லட் துறைமுகத்தை லாட் துறைமுகம் என்று மன்னிக்கவும், அதாவது பென்ஜூரியன் விமான நிலையத்தை லாட் விமான நிலையம் என்று தான் அறிவிப்பார்கள். அதே போல எய்லட் துறைமுகத்தை தான் உம் அல் ரஷ்ரஷ் என்று அவர்கள் சொல்வார்கள். உம் அல் ரஷ்ரஷ் என்றால் அங்கே எய்லட் துறைமுகத்தை தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்ற அர்த்தம். அவர்கள் இந்த தாக்குதலை நடாத்தியிருப்பது ஆளில்லா விமானங்களையும் அதே போல அந்த ஏவுகணையும் பயன்படுத்தி என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அதில் 2 தான் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட அதே போல 4 என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதில் 2 அந்த துறைமுகத்தை நோக்கி நடாத்தப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல தான் இன்னொரு மிக முக்கியமான விடயத்தினையும் நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் சிரியாவினுடைய பகுதியை நோக்கி இஸ்ரேல் நடாத்திய வான் தாக்குதலை தொடர்ந்து இன்றைய தினம் குறிப்பாக சிரியாவினுடைய படைகள் குறித்த சர்ச்சை கிழக்காக இருக்கக்கூடிய ட்ரூஸ் சமூகத்தினர் வாழ்கின்ற பகுதியிலிருந்து முற்றிலும் படைகளை நீக்கிக் கொண்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் கூட சிரியாவினுடைய தற்போதைய ஆட்சியாளர்கள் பின்பற்றுவது ஈரானுக்கு ஆதரவான கொள்கை அல்ல. அதாவது மார்க்க ரீதியாக அவர்கள் சுன்னி பிரிவு முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள் அதிகளவு. என்றாலும் ஈரான் தன்னுடைய ஆதரவை வழங்கும் அவர்களுக்கு, ஏனென்றால் இஸ்ரேல் என்ற பொது எதிரியை கருத்தில் கொண்டு என்று சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டன. ஆனால் இஸ்ரேலோ அது பற்றி எந்த தகவலையும் வெளியிடவில்லை. ஈரானும் அது பற்றி உத்தியோகபூர்வமாக இதுவரை எந்தவித அறிவிப்புகளையும் வெளியிடவில்லை. என்றால் பஷர் அல் ஆசாத்தினுடைய ஆட்சி என்பது ஈரானுக்கு சார்பான ஆட்சியாக இருந்தது. ஆகவே அதனை முறியடித்துதான் தற்போது சிரியாவினுடைய ஆட்சி துருக்கி சார்பான ஆட்சியாக இருக்கிறது. ஆக அதை பற்றி நாங்கள் இங்கே ஆழமாக விவாதிக்கவில்லை, அது வேறு தனிப்பட்ட ஒரு விடயம். ஆகவே இந்த நிலையில் அதனையும் சற்றே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். தொடர்ந்து வணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.